Sarasus Samayalukku வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம Sarasus Samayalல செய்ய போகிறது thakkali சாதம். thakkali சாதத்திற்கு தேவையான பொருட்கள்: அரிசி, thakkali, பெரிய வெங்காயம் இரண்டு நறுக்கியது, பச்சை மிளகாய் இரண்டு, தேங்காய் நாலு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் ஆறு டீஸ்பூன் அளவு ஒன்று இரண்டாக நசுக்கியது, பூண்டு ந நாலு பல் நசுக்கியது, மிளகாய்த்தூள் தேவைக்கு, மல்லி இலை தேவைக்கு, புதினா தேவைக்கு, ஆயில் தாளிக்க தேவையான அளவு, கருவேப்பிலை தாளிக்க, கரம் மசாலா சிறிதளவு, பட்டை கிராம்பு தாளிக்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரண்டு டீஸ்பூன், நெய் மூணு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ நான் thakkali சாதம் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். அரை மணி நேரம் ஊறினாலும் தப்பு இல்லை. ஊற வச்சு நான் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டம்ளருக்கு இந்த மாதிரி thakkali வந்து ஏழு போட்டிருக்கேன். ஏழு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகாயை இந்த மாதிரி வந்து சும்மா அப்படியே வகுந்து மட்டும் வச்சுக்கணும் ரெண்டு. மீதி தாளிக்க தேவையானதெல்லாம் இருக்குது. இப்போ thakkali சாதம் தாளிக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் rice க்கு தேவையான அளவு ஆயில் விட்டு ஆறு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை கிராம்பு ஃபஸ்ட்டு போட்டுறோம். கரம் மசாலா தூள் போடுறதுனால பட்டை கிராம்பு தாளிக்கிறதுக்கு மட்டும் லேசாக போட்டால் போதும். அடுத்ததாக கருவேப்பிலை, அடுத்ததாக பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் வதங்கும் போதே பெரிய வெங்காயம் நீட்டை வாக்கில் நறுக்குனது போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் பாதி வதங்கினோடனே புதினா, மல்லி இலை நறுக்கியது எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டம்ளர் போட்டுக்கலாம். அடுத்ததாக பூண்டு நசுக்கியது ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன், இதையும் கூட சேர்த்துக்கிறோம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக நான் சின்ன வெங்காயம் ஒரு டம்ளருக்கு ஒரு க கையில் எடுத்தால் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துறோம்.
thakkali சேர்த்த உடனே அடுத்ததாக இப்போ நம்ம கரம் மசாலா தூள் தேவைக்கு போட்டுக்கிட்டோம். இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டால் போ ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்ததாக மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். அதனால் ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு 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 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஃபைனலாக ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நாலு டீஸ்பூன் தேங்காய் அதையும் கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம் போடும்போது நம்ம கல் உப்பு சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் thakkali, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ சின்ன வெங்காயம் அரைச்சது, பூண்டு எல்லாம், கொத்தமல்லி, புதினா, கரம் மசாலா எல்லாம் போட்டு வதங்கிட்டுருக்கு. நல்லா இதை சிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கணும். அந்த thakkali நல்லா மசியணும். அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரைஸ்க்கு தேவையான தண்ணி ஊற்றி thakkali சாதம் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த thakkali போட்டிருக்க மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கணும். thakkali சுத்தமாக தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுறோம். இப்போ சாதாரண ரைஸ்க்கெலாம் வந்து நம்ம ஒன்றுக்கு மூணு வைப்போம். இது நான் இப்போ வெயிட் போடாமல் தான் செய்கிறேன். அதனால் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளருக்கு கொஞ்சம் குறைச்சி ஊற்றுறேன். டோட்டலாக சேர்த்து ஒரு அரை டம்ளர், ரெண்டு டம்ளருக்கு ஆறு ஊற்றுவோம். நான் அஞ்சரை டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா rice இதில் சேர்த்தணும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ரைஸை சேர்த்துடலாம். இப்போ இந்த rice வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கேன். சாதாரண அரிசி தான். பிரியாணி அரிசியெல்லாம் போட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி குறைச்சி வைக்கணும். இது வந்து சாதாரண பொன்னி அரிசி. அதே மாதிரி thakkali சாதம் செய்யும்போது வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்தாமல் இருந்தால் அந்த thakkali சாதத்தோட ஒரிஜினல் கலர் கிடைக்கும் நமக்கு.
இப்போ இது நல்லா கொதி பிடிச்சதுக்கப்புறமா இது அப்படியே நல்லா திரண்டு வர்ற வரைக்கும் வேக விடணும் இதை. அதுக்கப்புறமா வெயிட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சா போதும். இப்போ இது இந்த அளவுக்கு சாதம் தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ற வரைக்கும் மூடி வச்சுட்டு அடுத்ததாக இப்போ ஃபைனலாக நெய் சேர்த்த போகிறோம். நெய் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை நல்லா தூவிட்டு மறுபடியும் ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இப்போ சிம்லேயே ஒரு கால் மணி நேரம் விட்டுடலாம். பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரத்துக்குள்ளே நம்ம இதை இறக்கிடலாம். thakkali சாதத்துக்கு அடுப்பை குறைச்சி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு நிப்பாட்டியாச்சு. நல்லா பாருங்கள், உதிர் உதிராக இந்த மாதிரி பொல பொலன்னு வந்துடும். இப்போ கீழேருந்து ஒரு தடவை பரட்டி விட்டு, இல்லைன்னா கீழே சாதம் வந்து கொஞ்சம் மசாலா இறங்காமல் இருக்கும். அதனால் ஒரு பெரட்டி பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். thakkali சாதத்துக்கு கேரட் ரைத்தா சூட் ஆகும். இந்த கேரட் ரைத்தா வந்து தயிரில் கேரட்டை துருவி போட்டுட்டு கடுகு பெருங்காயம் மட்டும் தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் கொத்தமல்லி கருவேப்பிலையை அப்படியே பச்சையாக கட் பண்ணி போட்டுருங்க. காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும்.